என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, நம்முடைய மூத்த முன்னோடி கனல் ராமலிங்கம் அவர்கள், அவர்களை பற்றி இங்கே எனக்கு முன்பு அத்துணை பேரும் மிக பெருமையாக பேசி அவருக்கு நாம் அஞ்சலி செலுத்திக் கொண்டு வருகின்றோம். ஒரு இயக்கத்தின் முன்னோடி என்று சொன்னால், ஒரு இயக்கத்திற்கு ஒரு அடித்தளம் என்று சொன்னால் அதில் ஒரு முக்கியமான ஒரு மூத்த முன்னோடி கனல் ராமலிங்கம் அவர்கள். அந்த காலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கம் தொடங்கிய காலத்தில் திண்டிவனத்திலிருந்து பேருந்தில் கிளம்பி, அப்பொழுது பிரிக்கப்படாத மாவட்டம் இது, தருமபுரி கிருஷ்ணகிரி இணைந்த மாவட்டம், காவேரிப்பட்டினம் போச்சம்பள்ளி பகுதியில் தான் இறங்குவார். அங்கே இவர்களெல்லாம் ஐயாவை அங்கே சென்று சந்தித்து பிறகு ஒவ்வொரு கிராமமாக சென்று அந்த காலத்தில் ராந்தல் விளக்கிலே ஐயா அவர்கள் வரப்பில் நடந்து ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று எல்லாம் என் பின்னால் வாருங்கள், உங்களுக்கு நான் படிப்பும் வேலையும் வாங்கி தருகின்றேன், இடஒதுக்கீடு பெற்று தருகின்றேன், உங்களுக்கு விடுதலை பெற்று தருகின்றேன் என்று ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டுதான் மேடையில் உள்ள அத்துணை பேரும் ஐயா சொன்ன ஒரே வார்த்தை, என் பின்னால் வாங்க, சமுதாயத்திற்கு நான் விடுதலை பெற்று தருகின்றேன் என்று. யாரும் இங்க மேடையில் இருக்கிறவங்க யாரும் நான் எம்எல்ஏ ஆவேன், எம்பி ஆவேன், அமைச்சர் ஆவேன் யாரும் என்று எதிர்பார்க்க ஏன் கூப்பிட்டாரு? இல்ல நோக்கம் என்ன? சமுதாயம் முன்னேற வேண்டும், ஒரே நோக்கம். எண்பதுகளிலே வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் ஐயா அவர்கள். அதற்கு முன்பு வன்னியர் சங்கத்தை எத்தனையோ பேர் நடத்தினார்கள். வன்னியர் மகாசங்கம், காங்கிரஸ் கட்சி இந்தியாவிலே தொடங்குவதற்கு முன்பாக வன்னியர் மகாசங்கத்தை தொடங்கினார்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சுல. காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல தான் தொடங்கினாங்க. ஆனா அதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் மகாசங்கத்தை தொடங்கினார்கள் நம் முன்னோடிகள். இந்த மாநாட்டிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மிகப்பெரிய ஒரு மாநாடு, உலகம் போற்றுகின்ற ஒரு மாநாட்டை நாம் நடத்தினோம். உலகம் போற்றுகின்ற மாநாடு என்றால் உலகத்தில் அமெரிக்காவிலிருந்து, ஐரோப்பிய, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து இன்றைய வரை அலைபேசி, தொலைபேசி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மாநாடு யாரும் நடத்தியது கிடையாது. இவ்வளவு பெரிய மாநாடு. அந்த மாநாட்டிலே உங்களுக்காக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய கடல் ராமலிங்கம் அவர்களை போன்றவர்கள் எந்த அளவுக்கு அந்த காலத்திலே உழைத்தார்கள், அவர்களுக்கு முன்னோடிகள் எந்த காலத்தில் எப்படி உழைத்தார்கள் என்று. எனக்கு அது வருத்தம் இருக்கிறது. ஐயா கண்ணல் ராமலிங்கம் அவர்கள் மொரப்பூர் தொகுதியிலே தொண்ணூத்தி ஆறிலே போட்டியிட்டார், மிகப்பெரிய அளவில் வாக்குகள் பெற்றார், அது வெற்றி பெற முடியும். அவரும் ஒரு எம்எல்ஏ இல்லை எம்பியா தான் எனக்கு ஒரு ஒரு சந்தோஷமா ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. நான் அந்த காலத்தில் யார் யார் உழைத்தார்களோ அவர்கள் இன்று பதவியில் இருக்க வேண்டும். அதுதான் இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். அதுதான் ஆனால் தொடர்ந்து ஐயாவுடன் இணைந்து இவ்வளவு காலமாக எத்தனை பேர் யார் யார் அந்த காலத்தில் உழைத்தார்களோ அவர்களுக்கு நான் பார்த்து பார்த்து ஒரு சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ அல்லது ஏதாவது ஒரு வணிகமோ கேஸோ ஏதோ ஒன்று பண்ணணும் நோக்கத்துல இல்ல, அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது எம்பிபிஎஸ் ஏதாவது பண்ணி பண்ணணும்னு அப்ப அதுவும் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் பண்ணதெல்லாம் நான் வெளியில ஒரு செய்தி கூட நான் வெளியில சொல்ல மாட்டேன். நான் அப்படிப்பட்டவன் தான். நான் உங்களை இது செஞ்சு அதை செஞ்சு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். ஆனா என்னுடைய கடமை உழைத்தவர்கள் நிச்சயமாக அவர்கள் முன்னுக்கு வர வேண்டும், அவர்கள் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அதான் நோக்கம். ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கினார் என்பது வன்னியர் சங்கம் ஒன்பது ஆண்டு காலம் வன்னியர் சங்கத்தை நடத்தினார். ஒன்பது ஆண்டு காலத்தில் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினார். ரயில் மறியல், சாலை மறியல், பட்டநாமம், தூக்கு கைது என்ன எதுக்கு எங்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுங்கன்னு. ஒருவேளை அப்போ கொடுத்திருந்தாங்கன்னா கட்சி தொடங்குவதற்கு நமக்கு அவசியமே கிடையாது. கட்சி எதுக்கு நம்ம தொடங்குறோம்? நீங்க வன்னியர் சங்க சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா கட்சிக்கு அவசியமே கிடையாது. அச்சா ஐயா கட்சி தொடங்கிருக்க மாட்டார். கட்சி தொடங்குவதற்கு முன்பு பாத்தீங்கன்னா முதல்ல வன்னியர் சங்கம், அடுத்தது சாமூசா சமூக முன்னேற்ற சங்கம், மூணாவது தான் கட்சி தொடங்குறார். ஏன்? சரி கிட்ட கேட்டு பார்த்துட்டோம், போராடி பார்த்துட்டோம், ஆனா இவங்க அதை கொடுக்கல. பிறகு சரி நம்ம ஒரு கட்சி தொடங்கி நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கணும், எல்லா மக்களுக்கும் நியாயமா நம்ம கொடுப்போம். அந்த நோக்கத்துக்கு தான் எண்பத்தி ஒன்பதுல ஐயா கட்சி தொடங்கினார். இன்னைக்கு கூட எனக்கு முன்பு பேசுனாங்க, நம்முடைய லட்சியம் என்ன, அன்புமணி முதலமைச்சர் ஆகணும். அது இல்லை, நம்ம லட்சியம் என்ன? இந்த சமுதாயத்துக்கு தனியா இடஒதுக்கீடு வரணும், சமுதாயம் முன்னேறணும், தமிழ்நாடு முன்னேறணும், தமிழ்நாட்டை தனிப்பெரும் சமுதாயம் இந்த சமுதாயம், இந்த சமுதாயம் முன்னேறினா தமிழ்நாடு முன்னேறும். அதான் லட்சியம். தமிழ்நாடு முன்னேறணும்னா இந்த சமுதாயம் முன்னேறும், அதான் லட்சியம். அது எப்படி நடக்கும்? நடக்கும் ஆட்சி அதிகாரம் இருந்தால் தான். இல்ல நம்ம சங்கமா வச்சிருக்கலாம். வன்னியர் சங்கமா இருந்ததுன்னா ஐயா எங்களுக்கு கொடுங்க ஐயா, ஐயா நாங்க போராட்டம் பண்ண முடியும், கடிதம் கொடுக்க முடியும், பெட்டிஷன் கொடுக்க முடியும், அவ்வளவுதான் கொடுக்க முடியும். கட்சி பிறகு தொடங்கி பிறகுதான் சட்டமன்றத்தில் போய் பேச முடியும், போய் கேட்க முடியும். அதனால்தான் கட்சி தொடங்கி இதற்கு பிறகு நம்ம ஆட்சி அதிகாரம் நமக்கு வேணும். அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாநாட்டுல எவ்வளவு பேர் வந்தீங்க. அதாவது அது சொன்னல, வங்கக்கடலா இது நம்முடைய சிங்கக்கடலா? இதுவரை தமிழ்நாட்டில எந்த கட்சியோ எந்த இயக்கமோ இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்தி கிடையாது, இனியும் நடத்த முடியாது அவர்களால்.
எனக்கு அது ஒரு வருத்தம் என்னன்னா, அதுல கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு நம்ம சொந்தங்கள் உள்ள வர முடியும், உள்ள வர முடியும். முப்பது கிலோமீட்டர்ல டிராபிக். பாவம், அதுவும் பெண்கள். ஐயா நான் ஆறு மணி நேரம் பஸ்ல உட்காந்துருக்கோம், எப்படியாவது வந்துடணும் வந்துடணும். ஒவ்வொரு இடத்துலையும் போய் பாக்குறப்ப எனக்கு தான் அப்படியே வலிக்குது, ஐயோ என்னடா அவ்வளவு பேர் இன்னும் வந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான். நான் பார்த்து பொறாமையில இருக்கிறாங்க. ஒரு கூட்டத்தை பார்த்து, இந்த மாநாட்டை பார்த்து, என்னடா இவங்க போய் இப்படி ஒரு மாநாடு நடத்துற நவீனமான தொழில்நுட்பங்கள், ஏஐ ட்ரோன்ல இருந்து பேராசைலிங் இதெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களால தாங்க முடியும். அதனால நம்ம பேரை எப்படியாவது இருக்கணும். பொறாம வயிறை எரிஞ்சு எரிஞ்சிட்டு ஆளுங்கட்சி. அதனாலதான் யார் யாரையோ ஏறி வர்றாங்க, நம்மளை திட்ட வர்றான். சில பேருக்கு எலும்பு போடுறான், அந்த எலும்பு வாங்கி சில நாய் குறைச்சிட்டு இருக்குங்க. நம்மளை பார்த்து ஏன் வயிற்று. ஆனா அவனுக்கு தெரியல, அவன் பிள்ளைக்கும் அவன் வேற பிள்ளைக்கும் நம்ம போராடிட்டு இருக்கோம் அவனுக்கு தெரியல, அந்த எலும்புக்கு தெரியல. அதை பத்தி கவலையே இல்லை. நம்ம நோக்கம் என்ன? சமூக நீதி. இந்த மாநாட்டை மிக வெற்றிகரமாக நடத்திருக்கின்றோம். ஆனா அதுல என்னன்னா, சின்னையா நடத்தினா சின்னையா நடத்த நான் தான் நடத்தல மாநாட்டை, நீங்க தான் நடத்துறீங்க, நீங்க தான் நடத்துறீங்க. அந்த முழு கிரெடிட் உங்களுக்கு தான். அந்த கிரெடிட் நான் பேர் வேணா எடுத்துக்கிட்டேன். நம்ம கட்சியினுடைய அத்துணை நிர்வாகிகளும், நம்ம சங்கத்தோட அத்துணை நிர்வாகிகளும், குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர், எத்தனையோ மீட்டிங், எத்தனையோ கூட்டம், நேரடியா ஜூம் மீட்டிங் எல்லாம் எப்படியாவது பண்ணிடுங்க, எப்படியாவது பண்ணி தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து மானத்தை காப்பாத்து நடத்துறது மட்டும் இல்ல, பணமும் நிதியும் கொடுத்தையும் நடத்துவது. கூட்டத்தையும் கூட்டு வந்து எப்படி எவ்வளவு அமைதியா, இதான் ராணுவ கட்டுப்பாடு. வேற யாராவது பண்ண முடியுமா? அது அது எந்த கட்சியாவது பண்ண முடியுமா? என் தம்பிங்க, என் அண்ணன்கள், என் தங்கைகள் காலையில எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம் வந்து அங்க உட்கார்ந்துக்கிட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு நிகழ்ச்சி ஏழு எட்டு மணி நேரம் உட்கார்ந்துட்டு பத்து மணிக்கு மேல கிளம்பா. எந்த கட்சியாவது நடக்க முடியுமா? யாராவது இப்படி செய்ய முடியுமா? முடியாது. இதுல என்ன பியூட்டினா என்ன, இதுல அவனே செலவு பண்ணி அவனே போட்டு காசை போட்டு பஸ்ஸை போட்டு சாப்பாடு மூணு வேளைக்கு அவனே எடுத்து வந்து குடிக்கிற தண்ணி எடுத்து வந்து காலையில நாலு மணிக்கு அங்க இருந்து போறான், டிராபிக் ஜாம்ல போறான். எவ்வளவு பொறுமை! இது வேற எந்த கட்சியாவது ரெண்டு மணி நேரத்துக்கு மேல யாரோ உதவுறாங்க மத்த கட்சி மாநாட்டுக்கு. ஏன் முக்கிய கூட்டம் அதெல்லாம். நம்ம கூட்டம் கூடிய கூட்டம், அவங்களாவே கூடிய கூட்டம். மத்தெல்லாம் பத்து ரூபாய், பதினூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் குவார்டர் பிரியாணி சாப்பாடு இல்லைன்னா அவன் வரமாட்டான். ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்ப்பான், ஐயோ எனக்கு எல்லாம் கையில இருந்து போகணும். மத்த கட்சி மத்த இயக்கம் இங்க உட்காந்துருக்கான் பத்து மணி ஐயா பேசி முடிக்கலாம் உட்காந்துருக்கு. இதாயா இதாயா ரத்தம், ஐயா ரத்தம் பாசம், இதான் ரத்தம் பந்தம், இதான் நம்ம குடும்பம், இதான் நம்ம குடும்பம், இது குடும்ப விழா.
யார் யாரோ பேசி பார்த்தாங்க, யார் யாரோ என்னென்னமோ என்ன இப்படி இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. அதை நான் சொல்லிட்டேன், இது எங்க குடும்ப விழா, இது எங்களோட பாரம்பரியம். இந்திர விழா, வசந்த விழா, எங்க அந்த மாமல்லபுரத்துல அந்த கடற்கரையில ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தக்காரங்க முன்னோடிகள் எல்லாம் அங்க கூடி சாப்பாடுலாம் எடுத்து வந்து அந்த சித்ரா பௌர்ணமி எப்போ அங்க மகிழ்வோடு பேசிட்டு போவாங்க. அதானே நம்ம பண்ணோம், இதான் நம்ம பண்ணோம். அது மட்டும் இல்ல, என் தம்பிகளை இப்ப இருக்கிற இருபது வயசு முப்பது வயசு முன்னாடி நமக்கு வரலாறு தெரியும். எங்க இருந்து வந்தோம், எதுல இருந்து வந்தோம் சொல்ற விதத்துல சொன்னாதான் அவங்க புரியும். சொல்ற விதத்துல சொல்றோம். இல்ல நாகப்ப படையாட்சினா யாருக்கா தெரியுமா உங்களுக்கு முன்னாடி? அஞ்சலி அம்மா எல்லாம் யாருக்கா தெரியுமா? நம்முடைய ஆனைமுத்து ஐயார தெரியுமா? வரிசையா படத்தை போட்டு இவங்கதான் எல்லாம் செஞ்சாங்க, இவங்கதான் எல்லாம் செஞ்சாங்க. முன்னோடிகள் எவ்வளவு வல்லவர்கள் சமுதாயத்தில் இருந்தா அவங்களுக்கு நம்ம ஏன் அதை போட்டு காமிச்சவங்களுக்கு நீங்க தெரியணும். உங்க பிள்ளை உங்க பேர பசங்க வரலாறு தெரிஞ்சாதான் அது எந்த இடத்துல நீங்க எந்த எங்க இருந்து நீங்க வந்தீங்க, எங்க இருந்து நீங்க வந்தீங்க, அதை நீங்க எல்லாம் ஒவ்வொரு பெருமையா நீங்க வரலாறு தெரியலன்னா அப்புறம் அது வாழறது வேஸ்ட். அதுக்காக தான் இவ்வளவு செஞ்சது, வரலாறு எல்லாம் செய்யுது. பிள்ளைங்க படிப்பு கூட வேலை அதான் கேட்டோம், அதுதான் அதுக்காக தான் நான் சொல்லணும். எவ்வளவு இந்த மாநாட்டில் எவ்வளவு தடைகள், எவ்வளவு இடைஞ்சல்கள், தூக்கம் இல்லை எனக்கு, நிம்மதியில் தூக்கம் இல்லை. எவ்வளவு தடைகள் இருந்தது ஒவ்வொரு கட்டத்திலும், ஒவ்வொரு கட்டத்திலும் தடைகள். ஆனாலும் அந்த மாநாட்டை நடத்தி அவங்க வெற்றிகரமா எல்லாம் உள்ள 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 வச்சு கேஸ் போட்டாங்க. நாலு கேஸ் கடைசியில. அந்த ஒரு கேஸ் என்னன்னா, முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணோமா, அப்போது மரம் வெட்டாங்களா, அதுக்காக மாநாடு நடத்துறாங்க. சாலை மறியல் அப்போ அப்போ வந்து மரத்தை வெட்டினாங்களா, அதனால இப்ப மாநாடு நடத்துறாங்க. இன்னொரு கேஸ் என்ன, ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கலவரம் வந்துச்சான். எங்க கலவரம் வந்துச்சு? மகாபலிபுரத்துல எங்க கலவரம் வந்தது? மரக்காணத்துல வந்தது. ஆனா மரக்காணத்துல கலவரம் வந்து யாரால வந்தது? பாதிப்பு யாரு? நம்ம தான் பாதிப்பு. நம்ம நம்ம பிள்ளைகள் கிட்டத்தட்ட ஆறு பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அவன் தான் கொலை செஞ்சான்னு நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்ப யார் யார் கலவரம் பண்ணா? எல்லாம் பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். எவ்வளவு காலமா இதை அதனாலதான் நான் தொடர்ந்து உங்ககிட்ட சொன்னேன், டேய் தம்பிகளா அமைதியா வாங்கடா சொன்னா இல்லையா? தொலைக்காட்சியிலையும் ஜூம் மீட்டிங்லையும் ஒரு சின்ன பிரச்சனை வரக்கூடாதுடா. ஏன் நான் ஒண்ணு தகராறு பண்ணாலும் அமைதியா இருந்துட்டு போடா. இப்ப நீ காட்டுறது வந்து நீ நீ சத்திரியனா சாணிக்கான மாநாடு முன்னாடி பண்ணணும், அமைதியா இரு. விவேகம் தான் வேணும். வேகமா அப்புறம் பார்த்துக்கலாம், நேரம் வரும், வேகமா இருக்கும். எப்ப நீங்க வேகமா இருக்கணும்னு அப்புறம் சொல்றோம், அப்புறம் வரும், நேரம் வரும், நேரம் வரும்.
நமக்கு வேலை நடக்கணும். எனக்கு என்னன்னா அடுத்தடுத்த ஆண்டுகள் நடத்தணும், மாநாடு நடத்தணும். சின்ன ஒரு சின்ன பாரு முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி சம்பவத்தை எடுத்துட்டு மாநாடு நடத்தணும் கேச போறோம். ஆனா இதுல ஒரு சின்ன சம்பவம், ஒரு சின்ன அசம்பாவிதம் எதுவுமே இல்லை. அதான்டா என் தம்பி, அதான்டா என் அண்ணன், என் தங்கச்சி. ஒரு சொன்னா அப்படியே கட்டுப்பாடு, ராணுவ கட்டுப்பாடு, கட்டுப்பாடு உணர்வார். அவ்வளவு உணர்வோடு அவங்களே வந்து செலவு பண்ணி வந்ததெல்லாம் இதெல்லாம் எந்த கட்சி எந்த இயக்கம் இந்தியாவில நான் சேலஞ்சு பண்றேன், யாரால இந்தியாவில பண்ண முடியாது. இவ்வளவு வந்து பொறுமையா வந்து எவ்வளவு காலமா காத்து காத்து அதே நேரத்துல உங்களுக்காக எல்லா ஏற்பாடுகளும் நாங்க ஒண்ணு ஒண்ணு திட்டமிட்டு ஒண்ணு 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 செய்வோம். நம்ம எதிரி ஆளுங்கட்சி திமுக நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, அவங்கதான் நம்ம எதிரி. இன்னைக்கு இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமுதாயத்தை தனியாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்க முடியும். ஏன் கொடுக்கல? இதுக்கு நீங்க கணக்கு கணக்கெடுப்பை நடத்த வேண்டாம், சாதிவாரி கணக்கெடுப்போ சர்வே ஏதோ நடத்த வேண்டாம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கிட்டத்தட்ட எவ்வளவு நாள் தெரியுமா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நாள். மாநாடு ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு நாள், இன்னைக்கு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நாள் ஆயிடுச்சு. இவ்வளவு காலமா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன கொடுத்தாங்க? தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. தரவுகளை சேகரித்து கொடுங்கள். ஏன் தரவுகளை சேகரிக்க முடியாதா? இதுதான் பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் புதுசா அமைச்சீங்களே, எஸ்ஐ நோட்டிபிகேஷன் பண்ணீங்களே, மூன்றாம் மூன்று மாதத்திற்குள் தரவுகளை சேகரிக்கணும்னு சொன்னீங்களே, அது கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கல? கேட்டா அதுக்கு பிறகு ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எத்தனையோ முறை பார்த்தோம், அவரை பார்த்து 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 சந்திச்சோம், கெஞ்சணும், கடணும். ஐயா பார்த்தா கெஞ்சன, கொடுக்குறேன் கொடுக்குறேன், என்கிட்ட கொடுக்குறேன் கொடுக்குறேன், நிச்சயமா கொடுக்குறேன். இப்ப மனசு வேணும்ல. ஏன் நாங்க என்ன பாவம் பண்ணோம்? சமுதாயம் என்ன பாவம் பண்ணுச்சு? சட்டம் இருக்கு, தீர்ப்பு இருக்கு, தரவு இருக்கு, சட்டம் எல்லாமே இருக்கு, மனசு இல்லை உங்களுக்கு. பிறகு ஒரு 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 சொல்லிட்டாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் நாங்க வன்னியருக்கு கொடுக்க முடியும். ஏன் இதை மூன்று ஆண்டுக்கு முன்பு சொல்ல வேண்டியதானே? நாங்க வந்து பார்த்தோமே, அப்பயே சொல்ல வேண்டியதானே? எங்க ஐயா பார்த்தாரு சொல்ல வேண்டியதானே? சட்டமன்றத்துல கேட்டோமே சொல்ல வேண்டியதானே? இப்ப திடீர்னு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நான் கணக்கெடுப்பு நடத்தினா தான் கொடுக்க முடியும். அந்த கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அது ஒரு பொய்யும். தெலுங்கானால முடிச்சு, ஆந்திராவில பண்ணிட்டாங்க, கர்நாடகாவில முடிச்சுட்டாங்க, இப்ப ஒரிசாவில பண்ணிட்டு இருக்காங்க, பீகார்ல முடிச்சு முடிச்சுட்டாங்க. அதையாவது பண்ணுங்க.